Mithila Devi Shakti Peetam. அம்பிகையின் 51 சக்தி பீடங்களில் தேவியின் இடது தோள் விழுந்த இடம் பீகாரில் உள்ள மிதிலை என்ற இடத்தில் அமைந்துள்ள மிதிலா தேவி சக்தி பீடமாகும். அம்பிகை உமாதேவியாக அவதாரம் செய்து சிவபெருமானுடைய இடது பாகத்தில் இடம்பெற்று அர்த்தநாரீஸ்வரராக இருக்கக்கூடிய இத்திருத்தலம். இங்கு காவல் பைரவராக மகோதரர் அருள்பாலிக்கிறார். சீதாதேவி அவதாரம் செய்த திருத்தலம் இங்குதான். அட்சய திருதியை வரும் சமயத்தில் சீதாதேவியின் அவதார திருவிழா 7 நாள் விழாவாக இத்திருக்கோயிலில் இருக்கக்கூடிய இடத்தில் கொண்டாடப்படுகிறது. மேலும் இத்திருத்தலம் வனதுர்க்கை, ஜெயமங்களா மற்றும் உக்கரதாரா என்ற மூன்று சக்திகளை உள்ளடக்கிய தேவியாக அம்பிகை இங்கு காட்சியளிக்கின்றாள். அம்பிகை சிவபெருமானுடைய இடது பாகத்தில் ஒரு நிமிடம் கூட பிரியாமல் இருக்கின்ற காரணத்தால் குடும்பத்தில் பிரச்சனை, தம்பதிகளுக்குள் பிரச்சனை இருப்பவர்கள் இந்த சக்தி பீடத்திற்கு தம்பதி சமேதரராக சென்று வழிபட்டு வந்தால் அவர்கள் பிரச்சனை நீங்கி மகிழ்ச்சியான ஒற்றுமையான குடும்ப வாழ்க்கையை பெறுவார்கள் என்பது ஐதீகம். ஆண்டுதோறும் துர்கா பூஜை, ராமநவமி, சிவராத்திரி மற்றும் நவராத்திரி விழாக்கள் விமரிசையாக இங்கு கொண்டாடப்படுகின்றது. கோயிலை வழிபடுவதற்கு ஆண்டு முழுவதும் உகந்த காலமாக கருதப்படுகிறது.